நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈர்ப்பு விதி மூலமாக நம்ம நினைத்தது எல்லாம் அச்சீவ் பண்ண முடியுமா? முதல்ல ஈர்ப்பு விதி என்றால் என்ன? நாம் நினைத்ததை எப்படி அச்சீவ் பண்ணுறது? ஏன் எல்லோரும் வாழ்க்கையில் நல்லா இருக்காங்க, என்னால் மட்டும் ஏன் அப்படி இருக்க முடியல என பல கேள்விகள் உங்கள் ஆழ்மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஈர்ப்பு விதி என்றால் மூன்றே விஷயங்கள் தான். இது சரியாக பண்ணீங்களன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக கிடைக்கும். முதலில் கேளுங்கள். எதை கேட்கணும், எப்படி கேட்கணும் நமக்கு தெரியுமா? இரண்டாவது நம்புங்கள். கேட்டதை நம்புங்கள். இதை நடக்கும் என்று நம்புங்கள். நம்பினது மட்டும் கேளுங்கள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். கேளுங்கள், நம்புங்கள், கிடைக்கும். கேட்டது எல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம லைஃப்பில் நிறைய கனவுகள் இருக்குது. கனவுகள் நிறைவேறணும் என்றால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள மூன்று விஷயங்கள் இருக்குது. முதலில் உங்கள் சோம்பேறித்தனத்தை ஒழித்து எந்த நேரமும் சுறுசுறுப்புடன் இருக்க பழகிக்கொள்ளுங்கள். இரண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் எனர்ஜியுடன் செய்யுங்கள். மூன்றாவது, என்னால் இது கண்டிப்பாக பண்ண முடியும் என்று நம்புங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு எதையெல்லாம் தேவையோ அதையெல்லாம் ஒரு கோலாக நினச்சிக்கிட்டு அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணணும். ஒரு டைரியில் எழுதி வைங்க உங்கள் கோலை. அதாவது எனக்கு பைக் வாங்கணும், கார் வாங்கணும், பெரிய வீடு ஒன்று கட்டணும், என்னுடைய பேங்க்கில் இவ்வளவு பணம் சேவிங் இருக்கணும், மனிதர்களை சந்தோஷப்படுத்தணும், என்னுடைய குடும்பத்தை ஹாப்பியாக வச்சுருக்கணும். இது போல் எது வேண்டுமானாலும் அது ஒரு இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே இலக்கு தான். இலக்குகள் இல்லையனா வாழ்க்கை இல்லை. அப்போ இந்த ஈர்ப்பு விதினால யாரெல்லாம் வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்றால் யார் ஒருவன் அவர்கள் நேரத்தை வீணடிக்காமல் கரெக்டாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்தான். ஒவ்வொரு மனிதருக்கும் சக்தி இருக்கு. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அவர்களுடைய வாழ்க்கை அமையும். உதாரணமாக உங்களுடைய கோல் கார் வாங்கணும் என்று நினைத்து கொள்ளுங்கள். பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு கார் வாங்கணும் என்பது இலக்கு. இதை அடைய உங்ககிட்ட பத்து லட்சம் வேண்டும். நீங்க இரண்டு வருடத்திற்கு கார் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களால் வாங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. என்னால் வாங்க முடியும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. இரண்டு வருடத்தில் கார் வாங்க வேண்டும் என்றால் முதல் வருடத்தில் ஐந்து லட்சமும் இரண்டாம் வருடத்தில் ஐந்து லட்சமும் நீங்கள் உங்கள் கோலுக்காக சேவிங் பண்ணால் மட்டும்தான் உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இது போல தான் உங்களுடைய ஒவ்வொரு இலக்குக்கும் நேரத்தை ஒதுக்கி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். முதலில் ஒரு விஷயத்தை நம்பணும், பிறகு செய்யணும். ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் நினைக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இவன் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான், இவன் இரண்டு லட்சம் சம்பாதிக்கிறான் என்று யாரையும் கம்பேர் பண்ணி ஒரு கோல் செட் பண்ணாதீங்க. உங்களுக்கான கோல் செட்டிங் எழுதுங்க, மற்றவனுக்காக கோல் செட்டிங் எழுதாதீங்க. இலக்கு என்பது நீங்கள் உணர்வுபூர்வமாக எழுதுங்க. எனக்கு இந்த கார் வேணும் என்று எழுதுங்கள். பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், நானும் கார் வாங்கணும் என்று எழுதாதீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள், அடுத்தவன் லைஃப்பை நீங்கள் பார்க்காதீங்க. உங்கள் லைஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகமே உங்கள் லைஃப்பை பார்க்கும். அடுத்தவன் லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாகவே இருக்காது. அதனால் இந்த மூணு விஷயங்களை கரெக்டாக பண்ணுங்க. Ask, believe, receive. கேளுங்கள், நம்புங்கள், கிடைக்கும்.
இப்போ எப்படி கேட்கணும் என்கிற சிஸ்டம் இருக்குது. எனக்கு கேட்டது எல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். எப்படி? அதுக்கு பெயர் தான் காட்சிப்படுத்துதல். என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை காட்சிப்படுத்தி பாருங்கள். அதை கிடைச்சா மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு வேலை இல்லையா, வேலை கிடைச்சா மாதிரி காட்சிப்படுத்துங்க. நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போகிறேன், அட்டன் பண்ணுறேன், வேலையும் எனக்கு கிடைத்து விட்டது. முதல் மாத சம்பளமும் நான் வாங்கிட்டேன். முதல் மாத சம்பளத்தை நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட கொடுத்தேன். அவங்க சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் பார்த்தேன். எப்படி இருக்கும் உங்கள் மனநிலை? உங்களை விடுங்க, உங்கள் அப்பா அம்மா மனநிலை எப்படி இருக்கும் திங்க் பண்ணி பாருங்க. நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன செய்ய போகிறீங்க, கஷ்டப்பட்டு படித்த வச்ச உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க என்று விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களால் எல்லாம் முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைஸ் பண்ணும்போது நிறைய பேர் அவர்களுடைய ஆசைகளை விஷுவலைஸ் பண்ணுறாங்க. விஷுவலைஸ் பண்ணும்போது நிறைய பேர் அவர்களுடைய ஆசைகளை விஷுவலைஸ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. எது உங்களுடைய வெறித்தனமான லட்சியமோ அதை விஷுவலைஸ் பண்ணுங்க. காட்சிப்படுத்துகிற சொல்லி நான் கார் வாங்கணும், பைக் வாங்கணும், பெரிய பங்களா கட்டணும், இப்படியெல்லாம் உங்கள் ஆசைகளை விஷுவலைஸ் பண்ணாதீங்க. அதை அடைய விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கிளியர் ஐடியா இருக்கணும். கிளியர் ஐடியா எங்கிருந்து வரும்? உங்களுக்கு வெறித்தனமான கோல் இருந்தால் மட்டும்தான் வரும். பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றிலும் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைத்ததை ஒவ்வொரு கனவும் நிறைவேறும். நெகட்டிவ் நண்பர்கள் இருந்தால் முதல்ல அவங்க கிட்ட இருந்து விலகுங்க. அவர்களும் முன்னேற மாட்டாங்க, உங்கள் கனவுகளும் நிறைவேற விட மாட்டாங்க. கனவு பெருசாக இருக்கு, எப்படி நிறைவேற்றுவது? நாம் ஒவ்வொரு நொடியும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் எண்ணங்களை உருவாக்குங்கள். வெற்றி என்பது உங்கள் நேரத்தை பொறுத்து தான் இருக்கு. வெற்றிக்காக உங்கள் நேரத்தை அதிகப்படுத்தும் போது உங்கள் மனசுல வெறித்தனமான ஒரு வைப்ரேட் வரும். ஒரு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு தயார்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் கனவுகள் நிறைவேறும். law of attraction என்பது உண்மைதான். உங்களுடைய கனவுகள் சரியான நேரத்தில், அதாவது அதிகாலை நான்கு மணி அளவில் எழுந்திருக்கும் போது நம் உடலுக்கும் மனசுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான சிறந்த நேரமும் இந்த law of attraction பிரம்ம முகூர்த்தம். கனவுகள் நிறைவேற வேண்டும் என்றால் மைண்ட் அமைதியாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான சிறந்த நேரம் கூட சொல்லலாம். மனிதனுடைய mind conscious mind, subconscious mind என இரண்டாக பிரிக்கப்படுகிறது. இந்த இரண்டுமே முழுமையாக இயங்க வெவ்வேறு நேரம் இருக்கும். நீங்க தூங்குறப்ப உங்க கான்சியன்ஸ் மைண்டுக்கு வேலையே இருக்காது. சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்போதான் வேலையை ஆரம்பிக்கும். கான்சியன்ஸ் மைண்ட் எழுந்திருக்கும் போது சப்கான்ஷியஸ் மைண்ட் தன்னுடைய வேலையை குறைச்சிக்கும். அதாவது மறைமுகமாக அதனுடைய வேலையை செய்யும். நம் கான்சியன்ஸ் மைண்டுக்கு காந்த சக்தி ஓரளவுக்கு தான் இருக்கு. ஆனால் சப்கான்ஷியஸ் மைண்டு கிட்ட சக்தி வாய்ந்த கருவிகளும் காந்த சக்திகளும் இருக்கு. அதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நம்முடைய ஆழ்மனம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
வாழ்க்கையில் வெற்றியாளர்கள் திகழ இந்த பதினஞ்சு எளிய பழக்க வழக்கங்களை நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும். சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். பெரியதாக நினையுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள். தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். பணத்தை சேமியுங்கள். நீண்ட மற்றும் குறுகிய கால இலக்குகளை வைத்திருங்கள். தினசரி செய்ய வேண்டிய பட்டியலை உருவாக்கவும். புத்தகங்கள், இணையம் போன்ற எந்த மூலத்திலிருந்தும் தினமும் நிறைய படியுங்கள். அதிகமாக செலவு செய்யாதீர்கள். நச்சு உறவுகளை தவிர்க்கவும். தேவையற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டாம். சாதனையாளர்களுடன் பழகவும். முதலீட்டு திட்டங்களை பற்றி நீங்களே கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் வசதிக்கு ஏற்ப வாழ முயற்சி செய்யுங்கள். எவ்வளவு சீக்கிரம் நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்கிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக வாழ்க்கையை அடைவீர்கள். தோல்வியே வெற்றியின் ரகசியம் என்பர். ஒருவன் செய்யும் முயற்சிக்கான பலனே வெற்றி என வெளிப்படுகிறது. அம்முயற்சிகளில் ஏற்படும் குறைகளே தோல்வி என வெளிப்படுகிறது. வெற்றி மட்டுமே கண்டவர் என எவரும் இல்லை. தோல்வியை ஏற்று வெற்றியை நோக்கி முயற்சியை தொடராத எவனும் நினைவில் நின்றதும் இல்லை. உயரமாக இருந்தாலும் அந்த உயரத்தை எட்ட முடியாது என எண்ணினால் அத்தகையவர்கள் தங்களை தாங்களே கைவிட்டவர்களாவார். காலத்தையும் யோகத்தையும் கடவுள் அனுகிரகத்தையும் மட்டுமே எண்ணி வாய்ப்புக்கு காத்திருந்தால் மூடத்தனமான செயல். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மட்டுமே தகுந்த உயர்வை தரும். நிலைமை உணர்ந்து வாய்ப்பை தேடி கண்டறிந்து முயற்சியை மேற்கொள்வது சாதனைக்கான அடிக்கல். இயலாது என்பது மூடர்களின் வாக்கியம். எவ்வாறு இயலும் என கண்டறிவது சாதனையாளர்களின் சூத்திரம். அவரவர் தகுதிக்கேற்ப உச்சத்தை எட்டிப்பிடிப்பதுதான் சாதனை ஆகிறது. முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் போதுதான் ஒருவன் தோல்வி அடைகிறான். விடாமுயற்சி செய்பவர்கள் என்றும் தோல்வி அடைவதில்லை. தோல்வியை தழுவினாலும் அவர்களின் முயற்சியானது அவர்களை மேலும் மேன்மையடையச் செய்கிறது. முயற்சிக்காமல் இருப்பது, வாய்ப்புகள் தோன்றியும் அதிர்ஷ்டமே கை கொடுக்கும் என எண்ணுவது, தலைக்கணம் கொண்டு செயலிட்டு இருப்பது, இவை யாவும் தோல்விக்கான படிகள். முயற்சி செய்தும் எந்த பலனும் ஏற்படவில்லை என்றால் பொறுமை கொண்டிருங்கள். நீங்கள் செல்லும் பாதை, செய்யும் செயல்கள் யாவும் சரிதானா என்பதை கண்டறியுங்கள். நம்முள் இருக்கும் ஆற்றலின் மேல் நம்பிக்கை கொள்வோம். இடர் நிறைந்த பாதையிலும் தடையில்லா முயற்சிகளை மேற்கொண்டு சாதனையை படைப்போம். வெற்றி நிச்சயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.